அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Microsoft Excelல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அலுவலகத்தில் அதிகமாக ஒரு Excel டே வந்து டேட்டா ஏதாவது டைப் பண்ணும்பொழுது இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து அடிக்கடி பயன்படுத்துவாங்க. அது எதற்காக பயன்படுத்துகிறாங்க, அது எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Excel ஷீட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய இன்ஃபர்மேஷன் வந்து நான் டைப் பண்ணியிருக்கிறேன். இப்படி நான் கீழே டைப் பண்ணிகிட்டே வரும்பொழுது மேலே உள்ள ஹெட்டிங் வந்து மறைஞ்சிருது. இதனால் நமக்கு வந்து டைப் பண்ணும்போது எந்த சப்ஜெக்டில் டைப் பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் போகலாம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேலே வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே முதல் ரோலே என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெட்டிங் வந்துடுது. அந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே ஃப்ரீஸ் பேன் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு நேராக போங்க. இதில் freeze top row அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டாப் ரோ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா நீங்கள் கீழே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து மேலே உள்ள ரோ வந்து அப்படியே ஃபிக்ஸடாக இருக்கும். இது ஒரு மெத்தடு. இல்லை எனக்கு இதை திருப்பி எடுத்து விடணும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்கன்னா அன்ஃப்ரீஸ் பேன் அந்த வியூங்கிற டேப்பில் அன்ஃப்ரீஸ் பேன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிரும்னா உங்களுக்கு வந்து அது மறைஞ்சிரும். திருப்பி டவுன் ஆராக கொடுக்கும் பொழுது மேலே உள்ள ஹெட்டிங் வந்து உங்களுக்கு வந்து மறைஞ்சு போயிடும். சரி, இன்னொரு மெத்தடில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். இப்போது இதில் ஸ்பிளிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இல்லை இங்கே எங்கேயாவது இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸ்பிளிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது நடுவில் இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் மாதிரி ஒரு சிம்பிள் வரும். இந்த பார்த்தீங்களா, இங்கே ஒரு சிம்பிள் இருக்குது, இங்கே ஒரு லைன் இருக்கும், இங்கே ஒரு லைன், இங்கே ஒரு லைன் இருக்கும். ஸோ அப்போ எது ஃபிக்ஸடாக வேணுமோ அது வரைக்கும் என்ன செய்யணும், அப்படி கிளிக் பண்ணிவிட்டு கையை எடுக்காமல் இந்த மாதிரி வச்சுக்கிடணும். சரியா? அதே மாதிரி இந்த பக்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட்டை உங்களுக்கு எது வரைக்கும் வேணுமோ ஸ்டூடெண்ட் ரோல் நம்பரும் ஸ்டூடெண்ட் நேம் மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சு இப்படி கிளிக் பண்ணிவிட்டு அப்படி நகர்த்தி இங்கே கொண்டு வந்துடணும். சரியா? கொண்டு வந்ததுக்கு அப்புறமா நேராக எங்கே போகணும், ஃப்ரீஸ் பேன்ஸில் போயிட்டு ஃப்ரீஸ் பேன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல நீங்கள் ஜஸ்ட் இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து அங்கே பாருங்கள், இந்த பக்கம் நான் மூவ் பண்ணுறேன், இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு காலம் மட்டும் அப்படியே இருக்கும். அதே மாதிரி கீழே நீங்கள் ட்ராக் பண்ணும்போது மேலே உள்ள ஹெட்டிங் வந்து இப்படி மறையாமல் இருக்கும். ஸோ இதை வந்து திருப்பி நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீஸ் பேனில் போயிட்டு அன்ஃப்ரீஸ் பேன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திருப்பி பழைய நிலைமைக்கு போயிடும். சரியா? இதில் போகணுன்னா இந்த ஸ்பிளிட் இந்த இந்த இடத்துல இந்த ஸ்பிளிட் எடுத்து விடணும். அதே மாதிரி ஸ்பிளிட் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா திருப்பி இந்த மாதிரி வந்துடும். ஸோ திருப்பி நீங்கள் எடுத்து விடணும்னா என்ன செய்யணும், ஸ்பிளிட்டுங்க மேலே இந்த இருக்கிற வியூவில் ஸ்பிளிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறதை எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு பழையபடி ஆகிடும். ஸோ ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.